Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, அல்லது மற்ற நண்பர்களுடைய rasi palangalai பார்க்கணுன்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருமே நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெறணுங்கிறதுக்காக முக்கியமான இரண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறத கேட்டுக்கிற நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இது ஒரு தாரக மந்திரமாக வச்சுக்கோங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் நீடூழி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் ஐந்தாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அதைவிட முக்கியமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இன்றைய தினம் சனியோடு இணைந்து காணப்படுகிறாருங்க. இது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு பண வரவு திருப்தி தரக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான ஒரு நாளாக அமையக்கூடிய ஒரு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்றைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்விக்கான எல்லா விதமான சலுகைகள், உதவிகள் மற்றும் வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். எனவே மாணவர்கள் உயர்கல்வி சம்பந்தமான கனவுகளை நிஜ-, நிஜமாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் முன்னேற்றகரமான சூழ்நிலையும் இப்போ உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே மாணவர்கள் இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்காலர்ஷிப்பு, உதவி, கடன் உதவிகள், நல்ல நல்ல வாய்ப்புகள், விரும்பிய காலேஜில் அட்மிஷன் போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது பலமாக காணப்படுதுங்க. வியாபாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும் என்பதனால வியாபாரத்துல இன்னைக்கு வியாபாரிகள் முகத்துல சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும்.
இன்னைக்கு உங்களை நம்பி வந்தவங்களுக்கு நீங்க தேவையான எல்லா விதமான உதவிகளும் செய்து கொடுத்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்றுள்ளதன் காரணமாக இப்பொழுது திருமண தருணம் உங்களுக்கு நெருங்கி வந்துள்ளதுங்க. இன்னும் ஓரிரு மாதங்களில் உங்களுக்கு திருமணங்கள் நடந்து முடிந்து விடக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக வலுவாக இருக்கிறது. எனவே திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் லைட்டாக மேற்கொண்டீங்கன்னா போதும், திருமண முயற்சிகளை ட்ரை பண்ணீங்கன்னா போதும், நீங்கள் திருமணத்தையே உடனடியாக முடித்து விடக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் இப்போ இருக்குங்க. இதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணங்கள் உடனே நடக்கும், ஃபிக்ஸ் ஆகிவிடுங்க. இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாகவே இருக்கும். அலுவலகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் தருவாங்க. பதவிகள் கூட இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுடைய தேவைகள் என்னவோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக உதவி செய்வாங்க. எனவே உறவினர்கள், சகோதரர்கள் என அனைவரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரதுனால கண்டிப்பாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஈர்ப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமான உங்களுக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புது டெக்னாலஜிஸான சில இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி பெருகும். புதுவிதமான பயிற்சிகளில் இன்னைக்கு ஆர்வமாக கலந்துக்குவீங்க. வியாபாரத்தில் கூட்டாளியோட ஒத்துழைப்பு இன்னைக்கு மனசுக்கு திருப்தி தரக்கூடியதாக அமையுங்க. வியாபாரம் நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு அலுவலக பணியில் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கு. எனவே மிக மிக மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான நாள், தேவைகள் பூர்த்தியாகும் நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலோட எல்லோரும் இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இணைந்திருக்கிறதுனால என்ன பலன் நீங்கள் கேட்கலாங்க. இரண்டு விதமான பலன்கள் உண்டு. முதலாவதாக நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் எழுதியிருக்கும் பொழுது தினசரி நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக டக் டக் டக்குன்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்முடைய அனைத்து விதமான வீடியோக்களையும் நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு மொபைல் தேடி வீடியோ வந்துகிட்டே இருக்குங்க. இரண்டாவதாக உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணி எதை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து உதவிகரமாக அமையுங்கிறதுனால இந்த இந்த இரண்டு விஷயங்களுக்காக நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். நீங்கள் நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலர் அமையும்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் ப்ரௌன் மற்றும் கிரே ஆகிய இரண்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர்ஸாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு புதுசாக நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. நீங்க ட்ரை பண்ற பெரும்பாலான விஷயங்கள் இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் புதுவிதமான டெக்னாலஜியான பொருட்கள் மீது அதை வாங்கணும், அதை பயன்படுத்தணும்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. எனவே டெக்னாலஜியில் இன்னைக்கு நீங்க இம்ப்ரூவ் ஆகணும்னு நினைப்பீங்க நண்பர்களே. சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு, உறவினர்களுடைய ஒத்துழைப்பு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது நண்பர்களே.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்க அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே இப்பொழுது விலகுங்கிறதுனால அலுவலக பணிகளில் நீங்க கண்டிப்பா சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பா அமைய பெறுவீங்க. புதுவிதமான சில பயிற்சிகளை நீங்க மேற்கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. எனவே அந்த மாதிரி பயிற்சிகள் எங்கேயா நடக்குதுன்னு தெரிஞ்சதுன்னா அதில் நீங்க ஆர்வத்தோடு கலந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. ஓய்வு நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. வியாபாரத்துல கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு மனதுல ஒரு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இன்றைய தினம் அமையும். குடும்பத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான அமைதியான ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பா குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கற்கண்டாக இனிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏன்னா உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் நமது ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைங்க என் நண்பர்கள் யாரும் மீனராசியில் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா எல்லா விதமான ராசி பலன்களும் நம்ம வந்து வெளியிட்டு தான் இருக்கோம். அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்க முடியும். எனவே நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதுல தயக்கம் காட்ட வேண்டாம். மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப அவசியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.